DVR பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி வந்து நம்ம நரசிங்கபுரத்தில் ஆன்கோயிங் ப்ராஜெக்ட்டில் வந்து இருக்கோம். இந்த ப்ராஜெக்ட்டில் வந்து நேற்று வந்து நம்ம வந்து CONCRETE போட்டோம். CONCRETE போட்டு நிறைய பேத்துக்கு வந்து நம்ம வந்து பாத்தி கட்டுறதுக்கு வந்து செங்கல் வைக்கலாமா இல்லை கலவை வச்சு பாத்தி கட்டலாமா நிறைய பேருக்கு டவுட் இருக்குது. அதை பற்றின ஒரு சின்ன ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்படியே சேனல் லைக் பண்ணி Subscribe பண்ணுங்கள். CONCRETE வந்து நேற்று வந்து போட்டோம். இது வந்து நம்ம வந்து m20 grade concrete தான் போட்டிருக்கோம். அது வந்து நம்ம வந்து மேனுவல் மிக்சிங் தான். ரெடி மிக்ஸ் வந்து மேக்ஸிமம் நம்ம வந்து போடுறதில்ல. மேனுவல் மிக்சிங் ஆள் வச்சு தான் நம்ம போடுறோம். ஆள் வச்சு போட்டுட்டு நிறைய பேர்த்துக்கு வந்து நம்ம வந்து செங்கல் வச்சு பாத்தி கட்டலாம், கலவை வச்சு பாத்தி கட்டலாம் அப்படின்னு சொல்லி நிறையா ஐடியாஸ் இருக்குது. ரெண்டுக்கு உண்டான டிஃப்ரெண்ட் என்னென்னு இப்போ நம்ம வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து கலவை வச்சு பாத்தி கட்டுறதுக்கு உண்டான இது பார்த்துடலாம். இப்போ நம்ம பார்த்திங்கன்னா நேற்று CONCRETE போட்டுட்டு கையோடு வந்து நம்ம வந்து நேற்று வந்து இது பாத்தி கட்டிட்டோம். பாத்தி கட்டி இப்போ வந்து தண்ணி வந்து ஃபில் பண்ணி வச்சுருக்கு. இன்னும் வந்து எல்லாம் ஃபில் பண்ணணும். அவங்க சென்டிங்காக வந்து சைடு சட்டர் வைப்போம், அதெல்லாம் எக்ஸ்ட்ரா வந்து எல்லாம் பிரிச்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பாத்தி வந்து நம்ம கலவை கட்டுற பாத்தி வந்து நம்ம நல்லா வந்து ஹான்ச்சி வந்து நல்லா டேப்பராக இந்த மாதிரி ஸ்லோப்பாக நல்லா இந்த மாதிரி டேப்பராக இருக்கணும். அப்போ தான் வந்து இதில் கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு 3 இன்ச்சு தண்ணியாவது வந்து இதில் வந்து நிற்கும். இந்த பாத்திக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 இன்ச்சு தண்ணி வந்து ரெகுலராக வந்து நமக்கு நிற்கிற மாதிரி இருக்கும். அது மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா CONCRETE போட்ட கையோடு வந்து எல்லாம் வந்து சீமர் வந்து போட்டு ஸ்க்ராப் பண்ணிடணும். எல்லா பக்கம் வந்து சீமர் போட்டு நல்லா ஸ்க்ராப் பண்ணிட்டோம்னா நெக்ஸ்ட்டு நம்ம வந்து சுருக்கி போடுறக்கோ இல்லை சிப்ஸ் இதெல்லாம் போடுற பக்கம் வந்து நான் அடுத்த கிரிப்னஸ் கிடைக்கும். நம்ம வந்து அப்படியே நைஸாகவே வந்து கரண்ட் வச்சு தேய்ச்ச மாதிரி விட்டுறக்கூடாது. இது ஒரு விஷயம் ஒன்று பார்க்கணும். இப்போ நம்ம வந்து இது பார்த்திங்கன்னா இந்த பாத்தி கலவை வந்து நம்ம வந்து 6க்கு 1 அந்த மாதிரி ரேஷியோவில் தான் போட்டு வந்து கட்டுறோம். அதை வந்து நம்ம CONCRETE போடுறப்ப அவங்க கூட சொல்லி நம்ம ஏற்றி வச்சு கட்டிடுறோம். இந்த CONCRETE பாத்தி வந்து நமக்கு வந்து கலவை பாத்தி வந்து நமக்கு வந்து ரொம்ப அடுத்த இதுக்கு ஈஸியாக இருக்கும். அதாவது இதுக்கு மேலே ஒரு நம்ம ஒர்க் பண்ண போகிற பேரப்பட்ட வால் கட்டுறோம், அந்த மாதிரி ஒர்க் பண்ணுறப்ப வந்து ஈஸியாக வந்து டெமலைஸ் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி இது வந்து நமக்கு வந்து செலவு கம்மி. இந்த CONCRETE பாத்தியை வந்து கட்டுறது வந்து செலவு கம்மி. நம்ம அடுத்து ஒர்க் பண்ணுறப்போ உடச்சி க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணுறதுக்கு அதுவும் ரொம்ப ஈஸியாக போயிடும். இதே வந்து நம்ம வந்து செங்கல் வச்சு கட்டுறோம் பார்த்துன்னு வச்சுக்கோங்களேன். செங்கல் வந்து இந்த அவுட்ரு எட்ஜுக்காக தான் நம்ம வந்து வைப்போம். சுற்றியுமே வந்து அவுட்ரு எட்ஜுக்காக வந்து செங்கல் வைக்கிற மாதிரி இருக்கும். பட் அந்த செங்கல் வைக்கிறப்ப பார்த்திங்கன்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி கிட்டத்தட்ட ஒரு 20 days 21 days வந்து மேலே வந்து நிப்பாட்டுவோம். நிப்பாட்டுறப்ப என்ன ஆகும் பார்த்தா செங்கல் ஃபுல்லாமே பாசனம் பிடிச்சிடும் உங்களுக்கு. அந்த செங்கல் ஃபுல்லாமே பாசனம் பிடிக்கிறப்ப என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு அந்த செங்கல் வந்து நம்ம யூஸ் பண்ணாத மாதிரி யூஸ் பண்ண முடியாது. ஃபுல்லாமே பாசம் ஏறி கிடைக்காது. மண்ணை ஃபுல்லாக சுரண்டி விட்டு இது பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது நம்ம பின்னாடி இது மட்டும் முக்காடி செவுரு வைக்கிறோம் அப்படின்னா அது இப்போ வந்து 4.5 வச்சு தான் ஒரு கல்வரி வச்சு தான் வைப்பாங்க 4.5. நம்ம முக்காடி செவுரு நாளைக்கு கட்டுறப்ப அது மாதிரி உடச்சிட்டு மாடி அதாவது வந்து நமக்கு வந்து ரெண்டு செலவுகளாகும், வேலைகள் வந்து ஜாஸ்தி. அதனால் மேக்ஸிமம் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி கலவை பாத்தி கட்டுறது வந்து பெஸ்ட்டு. இது நம்ம சைட்டில் நம்ம எல்லாமே ஃபாலோ பண்ணுறோம். அதுக்குண்டான என்ன டிஃப்ரெண்ட்டு அப்படிங்கிற சும்மா சொல்லணும்னு தோணுச்சு, அதுக்காக இந்த வீடியோ. இது ரொம்ப வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம சேனல் லைக் பண்ணி Subscribe பண்ணிடுங்க.